B. Kavimoli from 7th standard.
இங்கு அமர்ந்துள்ள அனைவரையும் வணங்கி பாரதி கண்ட புதுமை பெண் நான் என்னும் தலைப்பில் இன்று உங்கள் முன் உரையாட வந்துள்ளவர் வளர்ந்து வரும் பேச்சாளர், incredible legacy creator Leo B Kavinmozhi of 7th standard. பெண்களின் வளர்ச்சியே ஒரு நாட்டின் வளர்ச்சியாக விளங்கும் இந்த நூற்றாண்டில் அனைத்து பெண்களும் அனைத்து துறைகளிலும் சிறந்து விளங்குவதைக் கண்டு நான் மகிழ்கிறேன். இறுதியாக நான் மகிழ்கிறேன். ஆனால் நாம் ஒன்றை நினைவில் கொள்ள வேண்டும். பெண்கள் தங்களது தடைகளை உடைத்து இத்தகைய சாதனைகளை புரிய பெரிதும் உதவியாக இருந்தவர் பாரதியார். சுலபமாக சொல்ல போனால் பெண்கள் முன்னேற்றம் குறித்து நாம் காலத்தை இரு வகையாக பிரிக்கலாம். பாரதிக்கு முன், பாரதிக்கு பின். பாரதிக்கு முந்தைய காலத்தில் நாடு ஆண்களுக்கு அறிவின் உறைவிடமாக இருந்தது. ஆனால் பெண்களுக்கோ அது தங்கத்தால் செய்யப்பட்ட கூடுதான். நாடு பெண்களிடம் எத்தகைய சொல்வடைகளை சொல்லிக் கொடுத்தது, எப்படிப்பட்ட கதைகளை போதித்தது? அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு பெண் புத்தி பின் புத்தி என்றுதானே சொன்னது. அனைத்து பெண்களும் அனைத்து துறைகளிலும் சிறந்து விளங்கும் அளவிற்கு உற்சாகமோ அல்லது சுதந்திரமோ யாரும் கொடுக்கவில்லை. கரி பூசிய அடுப்பாங்கரைகளை விட்டு இயற்கையின் அழகை ரசிக்க விடுதலை தரப்படவில்லை. பெண்கள் முன்னேற்றம் குறித்து எந்த ஒரு சலுகைகளும் தரப்படவில்லை. பெண்கள் ஒரு அடிமையாகவே நடத்தப்பட்டனர். இந்த சூழ்நிலை நீங்க பெரிதும் உதவியாக இருந்தவர் பாரதியார். இவர் பெண்கள் முன்னேற்றம் குறித்து பல இதழ்களை எழுதியுள்ளார். பெண்ணடிமை குறித்து பல பாடல்களை பாடியுள்ளார். மேலும் தமிழில் சக்கரவர்த்தினி என்ற இதழை பெண் விடுதலைக்காக குரல் வெண்பாவில் எழுதியுள்ளார். இவரே பெண்களுக்கு கல்வி வழங்கப்பட வேண்டும் என்று முழங்கிய முதல் தலைவராவார். இவரது பல வருட போராட்டத்தின் விளைவாகவே பெண்கள் பள்ளிக்கூடங்களுக்கு செல்லத் தொடங்கினர். பெண்மை வெல்க என்று கூத்திடுவோம் என்ற பாரதியின் வரிகளையும் பெண்ணடிமை தீர மட்டும் பேசிய திருநாட்டில் மண்ணடிமை தீர்ந்து வருவது கொம்பே என்ற புரட்சி கவிஞர் பாரதிதாசனின் வரிகளையும் நாம் அறிய முடியும். இன்று விஞ்ஞானிகளாக, மருத்துவர்களாக, கல்வியாளர்களாக இளம் பெண்கள் கம்பீர நடை போடுவது இத்தகைய புரட்சி கவிஞர்களால் தான். இன்று அனைத்து பெண்களும் பாரதி கண்ட புதுமை பெண்களாகவே விளங்குகின்றன. இத்தகைய பாரதியின் புதுமை பெண்ணாக விளங்க நான் பெரிதும் மகிழ்கிறேன். இறுதியாக, செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே, எங்கள் தந்தையர் நாடெனும் பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே என்ற மகாகவி பாரதியின் வரிகளை என் சிந்தையில் ஏந்தி என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
பெண் முன்னேற்றத்தை பற்றி கண்ணியமாக பேசியதற்கு மிக்க நன்றி. Thank you so much, Kavimozhi.